எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. இப்பயும் எனக்கு மூச்சு விட முடியல. இப்பயும் நான் மூச்சு விட முடியாத தான் உங்ககிட்ட திணறி திணறி பேசுகிறேன். நீங்கள் தான் எனக்கு பார்த்து ஒரு உதவி செய்யணும். ஏதோ ஒரு ஒரு உங்கள் கூட பிறந்தவங்க மாரி நினச்சி, தாய் மாரி நினச்சி கொடுங்க. எனக்கு பேசக்கூட முடியல, அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். எதுவும் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு உதவி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் நல்லது. அப்பா உங்களுக்கு கை கொடுப்பாரு. எனக்கு ஒன்று செய்யுங்க. மூச்சு விட முடியாத தான் நானே இப்போ பேசுகிறேன் உங்ககிட்ட. அம்மா கூட பிறந்த பிறந்த மாரி நினச்சிக்கோங்க, தாய் மாரி நினச்சிக்கோங்க. அந்த அம்மாவும் ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, எனக்கும் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் ஏமாற்றம் பண்ணுவாங்க. யாருன்னா உங்களாட்டம் இதுமாரி இருந்து ஒரு உதவி செய்கிறவங்கள தான் அவங்களும் பார்ப்பாங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? நீங்களும் ஒரு உதவி செய்யுங்க. என்னை போல் இருக்கிறவங்களுக்கு நீங்களாம் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இருப்போம். மூச்சை இழுத்துக்கின்னு தான் நானே பேச முடியாத பேசுகிறேன் உங்ககிட்ட. அம்மா, நீங்கள் என் பொண்ணு மாரி என் பிள்ளை மாரி நினச்சி உங்ககிட்ட நான் கேட்குறேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். அனிதா அம்மா கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அவங்க கொண்டாந்து எனக்கு கொடுப்பாங்க. நீங்களாம் நேரடியாக வந்து கொடுக்க முடியாது. நானும் உங்களை வந்து பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த வாரம் சொல்கிறேன், அடுத்த வாரம் கூட கொடுத்து அனுப்புங்க. கொண்டாந்து அவங்க கொடுப்பாங்க. நான் உங்கள் புண்ணியத்தில் வாங்கி மாத்திரையை சாப்பிடுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பிள்ளைக்கு வேலை கிடச்சிட்டு அனிதா அம்மா ஜபத்துக்கு வந்தேன். என் பிள்ளைக்கு வேலை கிடச்சிருக்கு. ஆசீர்வாதமாக இருக்கிறோம். எல்லோரும் ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவர் நன்மை செய்வார். ஆண்டவருக்கும் நன்றி, அனிதா அம்மாவுக்கும் நன்றி.